அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் யாரையும் நம்ப வேண்டாங்க. ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் அக்டோபர் பத்தாம் தேதி முதல் அடுத்த ஒரு மாதத்திற்கு மிகவும் அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார். செவ்வாயின் பார்வையிலும் சமகிரகமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்து ஜென்ம ராசிக்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க அமைப்பாக இல்லை. பல பணிகள்ல மந்தமான சூழ்நிலையும் எதிர்பாராத தடைகளும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதோடு மட்டுமல்லாது யாரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். அப்படி நம்புவதால் அதிக சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்த சூழ்நிலை போதும் என்ற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் இந்த தருணத்தில் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கிறாருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறார். அவர் ஜென்ம ராசிக்குள் நுழைந்து சப்தம பார்வையை சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆனால் அவற்றில் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய தனி திறமையும் இருந்தாலே போதும், அவற்றை வெற்றிகரமாக மாற்றிவிட முடியும். மற்றவர்களின் உதவியை நாடும் போது அதில் பல சிக்கல்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் என்பதை ஜென்மத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் நிச்சயமாக உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் என யாராக இருக்கலாம், அவர்களை நம்ப வேண்டாங்க. நண்பர்கள் மற்றும் கொலீக் என்று சொல்லக்கூடிய வேலை பார்க்க இடத்தில் தெரிந்தவர்களாக இருக்கலாம், அதே போன்று தொழில் ரீதியாக தெரிந்தவர்களாக இருக்கலாம். இவர்கள் யாரையும் நிச்சயமாக முழுமையாக நம்பிவிடக்கூடாது. அவர்களால் சில சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். இதில் குறிப்பாக தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த நேரத்தில் நம் மனதில் ஒரு கேள்வி எழும், தாய் தந்தையர் எப்படி இந்த பட்டியலில் இடம்பெறுகிறார்கள் என்ற கேள்வியானது யதார்த்தமாக தோன்றும். அதற்கான விடை ஒரே பிள்ளையாக இருப்பவர்களிடம் கேட்டால் கிடைக்காது. ரெண்டு அல்லது மூன்று பிள்ளைகளாக குடும்பத்தில் வளர்ந்தவர்களிடம் கேட்டு பாருங்கள், அதற்கான பதில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் நீங்களே அனுபவித்து வரலாம். ஆனால் அது போன்ற சிரமங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கடக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை இந்த தருணத்தில் நிச்சயமாக சுக்கிரன் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் பெற்று தருவாருங்க. எனவே இந்த வேளையில் யாரையும் நம்பாமல் செயல்பட்டாலே போதும், மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் தன்னுடைய குடும்பத்துடன் ஒரு சுற்றுலா செல்லலாம் என்று திட்டமிடுகிறார். ஒரு மிக உயர்ந்த மலைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய விடுதியில் தங்கி ஓய்வெடுத்துவிட்டு அடுத்த நாள் காலை எழுந்து இயற்கையின் அழகை ரசிக்கலாம் என்று திட்டமிடக்கூடிய அந்த நபர் அதற்கான திட்டங்களை வகுக்கிறார். பேருந்தையும் புக் செய்கிறாருங்க. அவர்கள் புறப்பட்டு இரவு நேரத்தில் அந்த மலையின் மீது ஏறுகின்றனர். ஏறி மலைக்கு உச்சிக்கு செல்லக்கூடிய அந்த நபர்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய தங்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் செல்லும் போது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து மலையின் உச்சியிலிருந்து சரிய ஆரம்பிக்கிறது. அப்படி சரிந்த பேருந்தானது புதர் ஒன்றில் மாற்றிக்கொள்கிறது. மேல் பகுதியானது புதரின் மேலேயும் கீழ்ப்பகுதியானது அந்த பள்ளத்தை நோக்கியும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பேருந்தில் பயணித்த அனைவருமே மேற்பகுதிக்கு சென்று அங்கிருந்து பத்திரமாக ஒரு இடத்திற்கு நகர்ந்து செல்கின்றனர். இவரும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றிவிட்டு அவர் வெளியே ஏறலாம் என்று முயற்சி செய்யும் போது அந்த பேருந்து குலுங்குகிறது. பேருந்தின் மறுமுனைக்கு சென்று பேருந்தின் கம்பியை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது பாதுகாப்பாக இருந்தவர்கள் செல்போன் வெளிச்சத்திலும் டார்ச் லைட் வெளிச்சத்திலும் அந்த நபருக்கு அருகாமையில் என்ன இருக்கிறது, அவர் எங்கிருக்கிறார் என்று தேடி பார்க்கின்றனர். அப்போது அவர் அந்தரத்தில் தொங்குவது போல் தோன்றுகிறது. எனவே பேருந்தின் கம்பியை விட்டுவிடாதீர்கள் என்று அங்கிருந்த அனைவருமே கத்துகின்றனர். அப்போது அவருக்கு அச்சம் இன்னும் அதிகரிக்கிறது. எங்கே கம்பியை விட்டால் இறந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் அந்த கம்பியை விடாமல் இரவு முழுக்க பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறாருங்க. இரவு கழிந்து சூரியன் வர ஆரம்பிக்கிறது, வெளிச்சம் வர ஆரம்பிக்கிறது. அப்போது பார்த்தால் அந்த நபர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவரின் காலின் அருகாமையில் ஒரு அடி தூரத்தில் அந்த பள்ளத்தாக்கில் இறங்குவதற்காக அமைக்கப்பட்ட திட்டு போன்ற அமைப்பானது உள்ளது. அவர் அந்த கையை விட்டிருந்தால் அதில் பாதுகாப்பாக இறங்கியிருக்கலாம். மற்றவர்களும் அதை அவர்கள் வெளிச்சத்தை பயன்படுத்தி சரியாக பார்த்திருந்தாலும் எளிதாக அதை கடந்து வந்திருக்கலாம். ஆனால் மற்றவர்கள் கூறிய அறிவுரையும் அவரை இரவு நேரம் முழுக்க வேதனையை அனுபவிக்க வைத்தது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் அதற்கான எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதற்கான பதில், அதற்கான தீர்வு மிக எளிய தூரத்தில் இருந்தாலும் கூட அதை தேடாமல் பிரச்சனைகளையே அந்த நபர் கெட்டியாக பிடித்து கொண்டது போல், பஸ்ஸை பிடித்து கொண்டது போல் நாம் பிரச்சனைகளை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சில நேரங்கள்ல அந்த பிரச்சனையை விட்டு வெளிவர முயற்சி செய்தாலும் அந்த பேருந்து குலுங்கியது போல் பிரச்சனை உங்களை பின்தொடரலாம். பின்தொடர்ந்தாலும் கூட அவற்றில் இருந்து வெளிவந்து விட முடியும். ஏனென்றால் உண்மையான நிலைமை என்னவென்றால் நாம் தான் பிரச்சனையை பிடித்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. இதுபோன்று இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் இந்த வேளையில் மற்றவரை நம்பாமல் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக மிக அற்புதமான மாற்றங்களை சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவறவிட்டால் சில பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வேளையில் குடும்ப ரீதியான பணிகளில் சுக்கிரன் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எளிதில் தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். பல்வேறு வகையான திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. சில விஷயங்கள்ல அதிக முயற்சி தேவைப்படலாம். ஆனால் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே அந்த பணியை செய்யும் போது நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வரும். மூன்றாம் நபரை நம்ப வேண்டாம். வேலை வாங்கி தருவார், தொழில் ரீதியாக ஆர்டர் எடுத்து தருவார் என்று நம்பினால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வையுங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சியையும் நிறைவாக இந்த தருணத்தில் சந்திக்கலாங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான படைப்புகளை மிகவும் அபரிவிதமாக மக்கள் வரவேற்கத்தக்க கூடிய வகையில், ரசிக்கக்கூடிய வகையில் படைப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். ஆனால் சில கடன் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. நஷ்டம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமையலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் அனைவருடனும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். நம்பிக்கைக்குரியவர்கள் கூட சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் அதிகமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். மற்ற யாரையும் நம்பக்கூடாது. அதிக கவனத்துடன் இருந்தால் சிக்கல்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.